அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உறவென்ற பாக்கியம் உலகத்தில் கிடைக்கிறது துனியாவுக்காக பயன்படுத்தி கொள்றதுக்கு அல்ல. தன்னுடைய மன விருப்பின்படி அவங்க அதனோட நடந்து கொள்ளணும் என்பதற்காகவும் அல்ல, தீனுக்காக பயன்படுத்துறதுக்கு. அதுவும் ஒரு எங்களுக்கான நலன்தான், தீனுக்காக பயன்படுத்தி கொள்றதுக்கு. ஏன்னா உறவு என்பது பாக்கியம். எங்களுடைய இரத்த சொந்தங்களாக இருக்கலாம், எங்களுக்கு உதவி செஞ்சவர்களாக இருக்கலாம், எங்களுடைய கண்களால் நாங்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களால் அடைகிற பாக்கியம் பலன் இருக்கிறதே, நலவு இருக்கிறதே, மௌத்துக்கு பின்னால் மீசான் தராசில் நன்மையினுடைய ஏட்டில் மிகப்பெரிய பலமாக இருக்கும். வாழ்க்கை பூரா அமல் செய்வார். உறவுடைய விஷயத்தில், அயல் வீட்டார் விஷயத்தில், குணநலனில் அவர் மிக கேடு கெட்டவராக வாழ்ந்திருப்பார். அமல் செஞ்ச அமல் எல்லாம் அவருடைய முகத்தில் தூக்கி வீசப்படும். எனவே மிக பலமானது, உறுதியானது, நிலையானது மீசான் தராசத்தில் நன்மையினுடைய விஷயத்தில் அதிக பலமிக்கது, பாரமிக்கது, சுமையானது என்னது? உறவோடு நடந்து கொள்கிற முறை. அது நேசம் மட்டுமல்ல, அதை நேசிக்கிறது மட்டுமல்ல, தாங்கிக் கொள்வது, விட்டு கொடுக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, சகிச்சு கொள்வது, அல்லாஹுக்காக நேசிக்கிறது, அல்லாஹுக்காக பகைக்கிறது, அல்லாஹுக்காக வெறுக்கிறது, அல்லாஹுக்காக உதவி செய்கிறது, அல்லாஹுக்காக இஹ்லாஸோட நடந்து கொள்வது. எனவே துனியாவுடைய புத்திமதிகளை உறவு விஷயத்தை ஏற்றுக்கொண்டால் பெத்த தாயோட கூட நாங்கள் சரியாக நடந்து கொள்ள முடியாது. ஏன்னா அல்லாஹு தாலா உறவன் துனியாவுடைய விஷயத்தில் உறவுகளாக்கி கொள்றதுக்கு காரணங்கள் இருக்கலாம். இரத்த சொந்தம் காரணமாக இருக்கலாம், அதுபோல் எங்களோட உதவி செய்தவர்கள் காரணமாக இருக்கலாம், அதுபோல் எங்களோட கண்ணுக்கு முன்னால் தெரிகிறவங்க உறவுகளாக இருக்கலாம், துனியாவுடைய காரணங்கள் உருவாக்கி கொள்றதுக்கு காரணமாக இருக்கலாம். ஆனால் உறவு முறையை பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை பின்பற்றியாக வேண்டிய தேவை இருக்குது. அது பெற்ற தாயுடைய விஷயத்திலேயும் தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான், நீ பலவீனமானவன், தாயை சீ என்று கூட சொல்லாதே. தாய் என்றது மிகப்பெரிய வாக்கியம், எல்லோருடைய மனசிலும் அது மிக நம்பர் 1 தாய் தான் உறவு விஷயத்தில். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், சீ என்று சொல்லாதே. ஏன் சொல்லுவானே? துனியாவுடைய காரணம் மிகப்பெரிய காரணம் இருக்குதே, பெற்ற தாயே நாங்கள் அப்படி அவமதிக்க இயலுமா? நாங்கள் அப்படி அதுக்குரிய வாய்ப்பு இருக்குதா? இருக்காதே. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய கட்டளை தான் அவடத்த உறவை சீராக்கும். தந்தையுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை தான் அவடத்த உறவை சீராக்கும். மகனுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை தான் உறவை சீராக்கும். மனைவியுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை தான் உறவை சீராக்கும். அண்டை வீட்டார் விஷயத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை தான் உறவை சீராக்கும். அது தவிர்ந்த மன விருப்பமோ, உலகத்தினுடைய வழிகாட்டுதலோ, இப்போ வந்திருக்கிற கவிதைகளோ, இப்போ வந்திருக்கிற உலகத்தினுடைய தத்துவங்களோ, மதியாதார் வாசல் மிதியாதே, அல்லது ஏதோ உலகத்தில் தனக்கு ஒரு கண்ணியத்தை சுமந்து கொண்டு அந்த கண்ணியத்தை யாரும் தரவில்லையே என்ற நோக்கோட நாங்கள் உறவுகளோட பழகினால் நிச்சயமாக பெற்ற தாயோட கூட நாங்கள் சரியாக நடக்க மாட்டோம். எனவே உறவை பாதுகாத்து கொண்டால் தான் நன்மையை இவர் பாதுகாத்துக் கொள்கிறார்.
அன்னைக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உறவை பாதுகாத்துக் கொள்பவர் தான் நன்மையை பாதுகாத்துக் கொள்கிறார். மௌத்து வரைக்கும் அமல் செய்கிறாரு, உறவை பாதுகாத்துக் கொள்ளவில்லை. நடைமுறையில பிழை, குணநலங்கள்ல பிழை, இவருடைய எண்ணங்கள்ல பிழை, கெட்டெண்ணம் வச்சு கொண்டிருக்கிறாரு. இவர் வந்து என்ன செய்கிறாரு? இவர் வந்து லேசான அமல்களை செய்கிறார், கஷ்டமான அமல் செய்யல. இல்லை, கஷ்டமான அமல் விடுபட்டதால லேசான அமல்கள் எடுபட போவதில்லை, லேசான அமல்கள் பாரமாக்க போவதில்லை. அவருடைய திராசுல, தராசுல, மீசான் தராசுல அது பாரிக்க, அது சுமையாக இருக்க போவதல்ல. எனவே அமல் என்பது மிகப்பெரிய அமல், உன்னதமான அமல். மனிதர்களோட தாங்கி கொண்டு, பொறுமையாக இருந்து கொண்டு, சகிச்சு கொண்டு, இஹ்லாஸோட அவர்கள்ட்ட எதையும் எதிர்பார்க்காம அல்லாஹுக்காக இஹ்லாஸோட நேசிச்சு, பகைச்சு, வெறுத்து உண்மையாக இருந்து வாழ்வதற்கிறே, இந்த அமல் தான் எங்களோட ஏனைய அமல்களை பாதுகாக்கும். இப்போ யார்கிட்ட இஸ்லாம், ஈமான், அல்லாஹ் மீதான நம்பிக்கை, அல்லாஹ் மீதான வாக்கின் மீதான விருப்பம் அதிகமாக இருக்கிறதோ இவர் இவரை சுற்றி உள்ள உறவுகளை சீராக்கி கொள்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி சஹாபாக்கள் வட்டம் உருவாகினது இவர் நபி செஞ்ச அமலால் அல்ல. உறவுகள் விஷயத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடந்தார்கள். மனிதர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடந்தார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடக்கிறதான்றா என்னது? பண்புகள் வழிகாட்டினார்கள். தனக்கிட்ட தீனால கிடைக்கிற தன்மை வெளியாகிறதுக்கு, தீனால கிடைக்கிற பண்பு வெளியாகிறதுக்கு, உறவோடு சரியாக நடந்து கொள்றதுக்கு உறவுடைய விஷயத்துல அல்லாஹுடைய கட்டளை தான் பாலம், அதுதான் இறுக்கமான கயிறு, அதுதான், அதை தவிர வேறொரு வழியே அல்ல. யார் அல்லாஹுடைய கட்டளையை பின்பற்றலையோ இவர் உறவுடைய விஷயத்தில் தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றுவார், தன்னுடைய மன விருப்பத்தை பின்பற்றுவார், உறவுடைய விஷயத்தில் ஏதோ ஒன்றை எதிர்பார்ப்பார். இதனால தாயோட கூட சரியாக நடந்து கொள்ள முடியாது. நீ தாயை சீ என்று கூட சொல்லாதே என்று அல்லாஹ் ஏன் சொன்னான்? நீ சொல்லுவாய், ஏன் சொல்லுவாய்? அல்லாஹ்வுடைய கட்டளையை நீ பின்பற்றல்ல என்று சொன்னால், அல்லாஹுக்காகவே அந்த தாயையும் நீ நேசிக்கலன்னு சொன்னால், நீ தாயை சீ என்று சொல்றதில்லை, அவைக்கு அநியாயம் செய்யறதுக்கு நீ போதுமானவன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் எதுவெல்லாம் தரப்பட்டிருக்கிறதோ அது அல்லாஹ்வுடைய கட்டளையோடு சம்பந்தப்பட்டது தான், எங்களோட மன விருப்பத்தோடு தொடர்புவானதல்ல. மன விருப்பம் தொடர்பாகலாம், ஆனால் அதை மூமின் வெறுப்பாரு, மூமின் அதை ஏற்றுக்கொள்ள போறதில்லை. அல்லாஹ்வுடைய கட்டளையோட தொடர்பாக்கித்தான் அல்லாஹ் உலகத்துல எங்களுக்கு எல்லாத்துக்கும் தந்திருக்கிறான். கண்ணிலிருந்து, காதிலிருந்து, உறவிலிருந்து, உணர்விலிருந்து, நிம்மதியிலிருந்து, இரவிலிருந்து, பகலிலிருந்து உறவென்ற ஒரு சாமானையும் தந்தது. அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லாம எதுவும் தரப்படலை. எனவே உறவு என்பது மிகப்பெரிய பாக்கியம். அதனால மௌத்துக்கு பின்னால மண்ணறையில, மஹஷர்ல, மீசான் தராசுல சொர்க்கத்தடைய வேண்டியிருக்குது. அதுவும் இல்லாம எங்களோட அமல்களை, நன்மைகளை